Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்று காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நிச்சயமாகவே அற்புதம் நடக்கும். 100% அற்புதம் நடக்கும். இது என்னுடைய தரிசனத்தின் சாட்சி. ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்கலாம். ஏதோ ஒண்ணு நடக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட ஆண்டவர் சமூகத்துல வெகு காலமா நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கலாம். அந்த காரியங்கள் நடந்துரும் நடந்துரும் சொல்லி காத்து கொண்டு அது நடக்கல அப்படிங்கும்போது சோர்வடைஞ்சு போயிருக்கலாம். இன்னைக்கு சில காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய அப்பா செல்ல அப்பா இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறாரு. நிறைய தரிசனங்களையும் எனக்கு தந்திருக்கிறாரு. அதுல ஒண்ணுதாங்க இன்னைக்கு உங்களுக்கு நான் பெற போறேன். அதாவது என்னுடைய சாட்சின்னு சொல்லலாம். ஆண்டவரை அறியாம, ஆண்டவர்னா யாரு அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு இடத்துல இருந்துதான் இன்னைக்கு ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவரை பற்றி சொல்ல நான் கடமைப்பட்டவளா இருக்கிறேன். எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள்ல கடந்து வந்த சூழ்நிலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் கரத்தை பிடிச்சி என்னுடைய அப்பாவா என் கூடவே இன்னைக்கு வேற இருந்துட்டு இருக்கிறாரு. அதாவது வாழ்க்கையில படாத கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஆம் பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு கற்பத்தின் கனி, அந்த கற்பத்தின் கனி கன்சீவ் ஆனேன். அப்போ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா திரிஞ்சு பல கஷ்டத்தை அனுபவிச்சேன். ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா சொல்லுவாங்க குழந்தை நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. ஆனா அந்த குழந்தை ஒரு டைம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு துடிப்பு இல்லை அப்படின்னு. ஒவ்வொரு நேரமும் அதனுடைய ரிசல்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே காணப்பட்டு.
அப்போ நான் ஆண்டவரை அறியலை. எனக்கு ஆண்டவர்னா யாருன்னு தெரியாது. இயேசு அவ்வளவுதான், அது எல்லாத்தையும் மாதிரி ஒரு இது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனா ஜீவனுள்ள தேவன் ஆபத்து காலத்துல உதவுவாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாம இருந்தது. ஒரு டைம் ராத்திரி வேளையில யாருமே அறியாத நேரத்துல, என் பக்கத்துல யாருமே கிடையாது பிரியமானவர்களே, எனக்கு குழந்தை அபார்ஷன் ஆச்சு. அபார்ஷன் ஆனது மட்டும் இல்லை, அந்த அபார்ஷன் ஆகும்போது என் வயிற்றுல ஒரு கை வந்து ப்ரெஷ் பண்ணிச்சு. அது அடுத்த செகண்டே குழந்தை அபார்ஷன் ஆச்சு. அதுதான் போராட்டம் வாழ்க்கையில. ஆண்டவரை யாருன்னே தெரியாத எனக்கு இப்படி ஒரு கஷ்டம். அந்த நேரம் உயிருக்கு ஆபத்தான நிலைமை. ஏன்னா பிளட் அவ்வளவுமே வெளியாயிடுச்சு, ப்ரெஷர் லெவல் குறைஞ்சுது, இனி பொழைக்க மாட்டானோ அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தேன். வாயிலிருந்து வார்த்தைகள் என்னால பேச முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாத நேரம், பிளட் அவ்வளோ போயிட்டே இருக்கு. அப்போ என்னோட ப்ரெஷர் லெவல் எவ்வளோ தெரியுமா? 1. உங்களுக்கே தெரியும் ப்ரெஷர் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி. 1வது பாயிண்ட்ல ப்ரெஷர் இருந்தா கிட்டத்தட்ட இறந்ததுக்கு சமம்னு சொல்லலாம். அந்த நிலைமையில என்னுடைய ஆத்மா மேல போகுது தெரியுது. ஆனா ஆண்டவருடைய கரம் என்னை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணி தள்ளுது. கீழே வந்து பார்க்குறேன், எல்லாரும் என்னை சுத்தி நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப வர ஆண்டவருடைய கரத்துல அந்த ஆணி பாய்ந்த தழும்பை நான் பார்த்தேன். ஜீசஸ் தாங்கிறது எனக்கு உணர முடிஞ்சுது. ஆனாலும் நான் பரம்பரை பரம்பரையா இருந்ததை விட்டுட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நான் என்னுடைய கணவன் எல்லாருமே வேற இடத்துல இருந்தவங்க, ஆண்டவர் அறியாத இடத்துல இருந்தவங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில என்னை கவனிக்க யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை மாதிரி இருந்தது. அப்போ எல்லாரும் என்னை கவனிக்கிற ஒவ்வொருவரும் எனக்காக கஷ்டப்பட்டது மாதிரி எனக்கு தோணுச்சு. அழுறேன், என்னால எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே, நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேனே அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்துல என்ன அறியாமே கண்கள்ல தூக்கம் வருது. ஆண்டவர் அறியாததான் தூங்குற நேரத்துல எனக்கு பிசாசு துரத்திட்டு வருது. அதாவது தரிசனத்துல. அப்ப நாங்க சொப்பனம்னு சொல்லுவோம், இப்ப அந்த தரிசனம்னு சொல்றேன். எப்படி நான் ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டேன்? ஆண்டவர் யாருன்னு தெரியாத எனக்கு ஆண்டவர் எப்படி அறிய வச்சாரு அப்படிங்கிறது இதுல தாங்க. இனியா பிசாசுகள் துரத்திட்டு வருது. நான் அப்போ ஏசப்பான்னு வர சொல்லலைங்க, அப்பா நான் என்னப்பா பண்ணுவேன், நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது கூக்குரலிட்டுட்டு ஓடி போறேன். எங்க போய் ஒளியணும்னு தெரியாது. அந்த தரிசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெள்ளாங்கி தரிச்சுக்கிட்டு சின்ன ஒரு அழகான உருவம் கொண்டு அவருடைய முகம் ஆரஞ்சு பழத்துல உள்ள தோல் ஆரஞ்சு கலர்ல மஞ்சள் மஞ்சள் இருக்கும் பாருங்க, அப்படி கலர். அவருடைய இதழோ பிங்க் கலர். அவர் கமந்த உருவத்தோட கோலை ஏந்திச்சு என் பக்கத்துல வந்து நிற்கிறாரு. எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. அப்பா நான் எங்க போய் ஒளிவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு பின்னால போய் ஒளியிறேன். ஆண்டவருக்கு பின்னால போய் ஒளியிறேன். ஒளியும் போது ஆண்டவர் பக்கம் வர முடியாம அந்த பிசாசு தள்ளி அவர் அண்டையில நெருங்க முடியாம தள்ளி நின்னதை நான் கண்ணால பார்த்தேன். அவரை சுத்தி ஒரு வெளிச்சம் இருந்தது. அவரை சுத்தி ஒரு வெளிச்சம் இருந்தது. அவருடைய அழகுக்கு சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு அழகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு அற்புதம் வேணும், ஏதோ ஒரு அதிசயம் வேணும்னு சொல்லி காத்துட்டு இருக்கீங்க தானே? என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரை அறியாம இருந்த எனக்கு அற்புதம் செய்தவர், ஒரு தகப்பனாக ஒரு தாயாக என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தவர். திக்கற்ற நிலைமையில இருந்த எனக்கு அவர் யாருன்னு உணர செய்தவர் அவர்தான். என் வாழ்க்கையில அற்புதத்தை செய்தவர், அதிசயத்தை செய்தவர். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய மாட்டாரா? கர்ப்பத்தின் கனிக்காக நீங்க காத்துட்டு இருக்கலாம். வேதனையோடு கூட வியாதி நிமித்தமாக நீங்க இந்த வியாதி எப்போ என்கிட்ட இருந்து மாறும் அப்படின்னு சொல்லி கூட நீங்க காத்துட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் வேணும், ஒரு அதிசயம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆவலோடு கூட காத்துட்டு இருக்கலாம். எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில கூட நீங்க இருந்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன். யாருமே இல்லைன்னு சொல்லி இருக்கிறியா, நான் உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் தந்த தேவன், எனக்கு தகப்பனா இருந்து தாயா இருந்து என்னை அரவணைச்ச தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய மாட்டாரா? உங்க வாழ்க்கையில அதிசயம் செய்ய மாட்டாரா? துவண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். பிரியமானவர்களே, துவண்டு போயிருக்கிற வறண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கையில அதிசயத்தை செய்வாரு. அவரை நம்பி விசுவாசிங்க. ஆண்டவர் நான் யாருன்னே தெரியாத எனக்கு எத்தனையோ அற்புதங்கள் செய்திருக்கிறார். நான் சொன்னது கொஞ்சம் தான் பிரியமானவர்களே. இன்னைக்கு இவ்வளவு நான் இருக்கிறேன்னா அது ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கம்.
கண்டிப்பா அதே கிருபை உங்களுக்கு கண்டிப்பா ஆண்டவர் செய்வாரு, அதிசயத்தை பண்ணுவாரு. நம்ம இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா கஷ்டத்தின் மத்தியில இருந்த மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஆனா அந்த கஷ்டங்களை கடக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. எனக்கு கிருபை பாராட்டினார் அல்லவா? ஆண்டவர் யாருன்னு தெரியாத எனக்கு கிருபை பாராட்டின ஆண்டவர் உங்களுக்கு கிருபை பாராட்ட மாட்டாரா? கண்டிப்பாமா கிருபை பாராட்டுவாரு. அவர் உண்மையுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன், அதிசயத்தின் தேவன், அற்புதத்தின் தேவன், திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன். அந்த தகப்பனை நோக்கி நீங்க கூப்பிடும்போது, அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது ஆண்டவர் நான் இருக்கிறேன் மகளே அப்படின்னு சொல்லுவாரு. உங்க வேதனைய மனுஷன்ட்ட சொல்லண்டாங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு, அதிசயத்தை செய்வாரு. எப்படி எப்படி என் வாழ்க்கையில அற்புதத்தை செய்தாரோ அதே போல உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. அவர் பாரபட்சமற்ற தேவன். அவரை நோக்கி பாருங்க, அவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.